நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள நீங்க எங்க தேடினாலும் இவ்வளோ பெரிய லேண்டை இவ்வளோ கம்மியான பிரைஸ்க்கு வாங்க முடியாதுங்க. ஒரு சென்ட்டோடைய விலை வெறும் பதினோராயிரம் ரூபாய் மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. இப்ப இருக்கிற காலகட்டத்தில் லேண்டோடைய பிரைஸ் எல்லாமே அதிகமாயிடுச்சுங்க. இந்த லேண்ட் அர்ஜென்ட் சேலுன்றதுனால தாங்க இவ்வளோ கம்மியான பிரைஸ்க்கு சேலுக்கு வந்திருக்கு. இந்த மாதிரி நிறைய லோ பட்ஜெட்ல லேண்ட் வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்ம ஆர்எஸ் லேண்டை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணி வச்சுக்குங்க. இந்த லேண்டுக்கு இருபது அடி மண்வழி பாதை தெளிவாக இருக்கு. மொத்தமா நாலு ஏக்கர் முப்பது சென்ட் லேண்டு தாங்க இருக்கு. இந்த லேண்டை மட்டும் நீங்க இப்போதைக்கு வாங்கிட்டீங்கன்னா தென்னந்தோப்பு, மாந்தோப்பு, கொய்யாத்தோப்பு, தேக்கு தோப்பெல்லாம் போடுறதுக்கு ஒரு சூப்பரான லேண்டுங்க. ஏன்னா மலையடி வாரத்தில் தான் இந்த லேண்டு வந்து இருக்கு. எக்ஸாக்டா நம்ம திருச்சி மாவட்டம் துவரங்குறிச்சிக்கு அருகில் தாங்க இருக்கு. இந்த லேண்டு மொத்தமா நாலு ஏக்கர் முப்பது சென்ட் இருக்குங்க. ஒரு சென்ட்டோடைய விலை ஃபைனல் பிரைஸா வெறும் பதினோராயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த லேண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ல கொடுக்குற இந்த நம்பருக்கு டைரக்டா கால் பண்ணிட்டு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. நாங்கள் எல்லா டாக்குமெண்ட்டும் கொடுக்குறோம். நீங்க லீகல் செக் பண்ணி பார்த்துட்டு இந்த லேண்டை வந்து வாங்கிக்கலாங்க.